ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திருவண்ணாமலை கிரிவலத்துடைய கண்டினியூஷன் தான் சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்க்குறது வந்து நம்மளுடைய சாய்பாபாங்க. இந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஐந்து சாய்பாபாஸ் இருக்காங்கன்னே சொல்லலாம். திசையெல்லாம் கடவுளே என்ற மாதிரி எந்த பக்கம் பார்த்தாலையும் கடவுளே இருக்காங்கன்னே சொல்லலாம் நம்ம திருவண்ணாமலையில். பட் வந்து எந்த இந்த சாமி தான் இருக்குன்னே சொல்ல முடியாதுங்க. பலவிதமான கடவுள் தெய்வங்கள்லாம் அங்கங்கே இருக்காங்க. அதை பார்த்து வழிபடும் போது நம்ம மனசு வந்து நிம்மதியாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து உற்சாகமாக சந்தோஷமாக ஹாப்பியாக போயிட்டு வரலான்றதை சொல்கிறேன். ப்ளஸ் வந்து நம்ம ஃபேமிலியோடு போகும்போது குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போகலாம். அதாவது மார்னிங்கே கூப்பிட்டு போனால் நம்ம எல்லா தெய்வத்தையும் பார்த்துட்டு வரலாங்க. நைட்டில் கொஞ்சம் ரிஸ்க்கு குழந்தைங்கள கூப்பிட்டு வர்றது, அதாவது நடக்க மாட்டாங்க, ப்ளஸ் தூக்கம் கெடும். அதனால் நம்ம மா பகலில் போயிட்டோங்கன்னா நம்ம வந்து நிறைய கடவுளெல்லாம் பார்த்துட்டு வரலாங்க. சூப்பரான ஒரு கோயில் ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலையே சொல்லலாம். நம்ம மார்னிங் போயிட்டோம்னா கொஞ்சம் நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்குங்க வீடியோ. பட் ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கு தான் போனேன். கிட்டத்தட்ட அங்கே சிக்ஸ் ஓ கிளாக் தாங்க கோயில்லானே இருந்தேன். அதனால் கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதாவது நைட்டில் தாங்க மலை சுற்றுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாயு லிங்கம் இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த லிங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் கூட்டம், ஹெவி கூட்டங்க. காற்றுக்கு முக்கியமான ஒரு லிங்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வாயு லிங்கங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி கூட்டங்க, உள்ளவே நுழைய முடியல. ஓரளவுக்கு தான் கேப்சர் பண்ண முடிஞ்சிச்சு. ப்ளஸ் வந்து இந்த ரோட் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கடைகள் இருக்குதுன்னு சொல்லலாம். நமக்கு தேவையான உண்டியல், ப்ளஸ் இந்த பீங்கான பொருட்கள், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த குபேரலிங்கம், இந்த சிலைகள், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐடல்ஸ், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வங்களின் உருவங்கள், படங்கள் எல்லாமே கிடைக்குதுன்னே சொல்லலாம் திருவண்ணாமலையில். இவ வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே போர்டு வந்து இருக்குதுன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சந்திரலிங்கங்க. இங்கேயும் ஹெவி கூட்டங்க பாருங்கள், உள்ளே போக முடியல. மலைகளில் கூட பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடவுளை வந்து வழிபடாமல் போக மாட்டேன்றாங்க. அதாவது அந்தந்த லிங்கங்கள்ல அந்தந்த மாதத்துல வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போவாங்களாட்டுங்குதுங்க. நாங்கள் ஏதோ ஒன்று ரெண்டு தாங்க பார்த்தோம். பட் ஆனால் பார்க்க முடியல, ஹெவி கூட்டம்னால அப்படியே மலை சுற்றிட்டே வந்துட்டோம். நாங்கள் ரெஸ்ட் எடுக்கலான்னு கொஞ்சம் நேரம் உட்காந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்கா தான் வந்து பார்த்தோங்க. இவங்க வந்து இந்த பாசிமணி ஊசிமணிலாம் விற்பாங்க இல்லையா, அந்த அக்கான்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கருங்காலி மாலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க நிறைய மணிகள். இதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் வந்து அது எனக்கு தெரியும் பியூரிட்டி அவ்வளோ இருக்காதுன்ட்டு. ப்ளஸ் வந்து ஒரிஜினல் கருங்காலினெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் இதுவரை யூஸ் பண்ணதில்லை. இந்த அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாங்க, இந்த மணியெல்லாம் கோக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு கூலியே கிடைக்கிறதில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் பண்ணி சொன்னாங்க. சரி, அது வந்து பணம் சேருது அப்படின்னு ஒரு இது சொன்னாங்க. பட் நம்மளுக்கும் தெரியும் அது டூப்ளிகேட்டு அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, பாவம் அவங்களுடைய உழைப்புக்காக அந்த நூறுரூபா கிடைக்கட்டும் அப்படின்றதுக்காக ஒரு மணி வாங்கிட்டு நான் அவங்களுக்கு நூறுரூபா கொடுத்தேன். அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் சூப்பராக பேசுனாங்கன்னே சொல்லலாம். ஆனால் அந்த கருங்காலி மாலை வந்து வாங்கிட்டு வந்து அவங்க செய்யும்போது அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் லாபம் வந்து கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அந்த உண்மை பேச்சு தாங்க கடவுள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக பேசுனாங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளப்பர். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இவங்க லட்சுமி அம்மையார்னு நினைக்கிறேன். பாருங்கள், தத்ரூபமாக எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். பயங்கரமாக இருந்தாங்க. அந்த கடவுளை வந்து வழிபட்டுட்டு நாங்கள் கொஞ்சம் தூரம் வந்து திரும்பவும் ரெஸ்ட் எடுத்தோம். அதாவது அன்டைம் ஆயிடுச்சுங்க, லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஓரளவுக்கு மலையை வந்து முக்கால்வாசி சுற்றிட்டு வந்துட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எப்படி நைட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறதுன்னு யோசித்தோம். அதனால அங்கங்கே கொஞ்சம் லேட் பண்ணி லேட் பண்ணி நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். திருவண்ணாமலை கிரிவலம் வந்து நடக்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஐஸ்கிரீம் விற்றுருந்தாங்க. அதாவது டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது டூ ஃப்ளேவர் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. வெண்ணிலா ஃப்ளேவர் ப்ளஸ் வந்து இன்னொரு ஐஸ்கிரீம் சொன்னாங்க. நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ஒர்த்துனே சொல்லலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் தூரம் நடந்து வந்து நம்மளுடைய சிவபெருமான் அடிகளாரின் கோபுரத்துக்கிட்ட வந்து நம்ம அடைஞ்சிட்டோன்னே சொல்லலாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி கூட்டங்க, கற்பூரமே கொளுத்த முடியுங்க, அந்த அளவுக்கு கூட்டமே இருந்துச்சுன்னே சொல்லலாம். லாஸ்ட்டாக இந்த சைடு வந்து நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்திங்கன்னா, அதாவது ராஜகோபுரத்தை வந்து நம்ம கற்பூரம் கொளுத்தி நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் முடித்து நம்மளுடைய சிவபெருமானை வழிபட்டு நம்ம வந்து நம்மளுடைய பயணங்கள் வந்து தொடரட்டும் அப்படின்றத இந்த வீடியோ இதோட முடிகிறது. பாய்.